மேஜர் மதன் நம்மோடு இணைந்திருக்கிறார். மேஜர், பொதுமக்கள் இதை எப்படி அணுகணும்? இப்படி மாநிலங்கள் போர்க்கால ஒத்திகைகள் நடத்துங்க அப்படின்னு சமீபத்திய கான்ஃபிளிக்ஸ்ல உத்தரவுகளை கேட்ட நினைவில்லை. Is it unusual? இதனது முக்கியத்துவம் பற்றி விரிவாக விளக்குங்க.
இல்ல, இந்த மேபி இந்த ஒரு லாஸ்ட் ஒரு தேர்ட்டி இயர்ஸ் நம்ம இதை பத்தி கேட்டிருக்க மாட்டோம். இது ஒரு ரெகுலர், அதாவது வார்ஸ் சுச்சுவேஷன்ல இது ஒரு ஒரு பொதுவான ஒரு நடவடிக்கை தான். ஏன்னா நாளைக்கு ஏரியல் அட்டாக் ஒன்று நடக்குது, வான் மூலியமா ஒரு தாக்குதல் நடக்குது அப்படின்ற பட்சத்துல மக்கள் எப்படி ரியாக்ட் பண்ணணும், பேசிக்ஸ் என்ன, இதோட ட்ரில் என்ன அப்படின்றத ஒரு முறை ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கறதுக்கான ஒரு சரியான நேரம் தான் இது. பட் மேபி இது வந்து மக்களுக்கு ஒரு புது இதுவா இருக்கிறதுனால, ஃபர்ஸ்ட் டைம் இது மாதிரி அவங்க இதுல கேள்விப்படுறதுனால நமக்கு இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கலாம். நீங்க ஹரி நல்ல ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. போன வருடம் எல்லாருடைய மொபைல்லையும் அந்த C E R T central emergency response டீமோட மெசேஜ் வந்ததை நம்ம பார்த்தோம்.
கரெக்ட்.
அதாவது அவங்க அப்பயே டெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ வரக்கூடிய காலத்துல ஒரு கம்யூனிகேஷன், சென்ட்ரலைஸ் கம்யூனிகேஷன், ஒரு மெசேஜை மத்திய அரசாங்கம் கொடுத்தாங்கன்னா அது எல்லா மொபைல், இன்னைக்கு கிட்டத்தட்ட நூறு கோடிக்கும் அதிகமான மொபைல் பயனாளிகள் இருக்கிறோம் நாட்டுல, எல்லாருக்கும் ஒரே நேரத்துல போய் சேரும்போது அது என்ன மாதிரியான ஒரு ரியாக்ஷனை கொடுக்கும், மக்கள் எப்படி ப்ரிப்பேர் ஆகுறாங்க அப்படின்றத ஸ்டேட் லெவல்ல பண்ண சொல்றாங்க. எக்ஸ்டர்னலா பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு ரொம்ப தெளிவான ஒரு மெசேஜ், பதிலுக்கு பாகிஸ்தான் ஒரு தாக்குதலை நடத்தினா இதை ஒரு முழு நேர யுத்தமா எடுத்துட்டு போக இந்தியா தயங்காது, இந்தியா யுத்தத்தை நினைச்சு தயக்கம் இல்லை அப்படின்றத ரொம்ப தெளிவா உலகத்துக்கும் குறிப்பா பாகிஸ்தானுக்கும் இந்தியா சுட்டி காட்டுது.
இல்லை, இதுல ஒன் லைன் செய்தி, பிரதான செய்தி அப்படிங்கிறது நாங்க போருக்கு தயார் அப்படின்னு பாகிஸ்தானுக்கும் உலகத்துக்கும் இந்தியா ஓங்கி சொல்லுது.
ஆமா, அவங்களோட ரிட்டாலியேட்டரி ஸ்ட்ரைக் ஆகுது. இப்ப நம்ம தாக்க போறது நிச்சயம், அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பதில் தாக்குதல் பாகிஸ்தான் நடத்தினா இல்ல பாகிஸ்தான் இதை ஒரு ஒரு மினி யுத்தமா எடுத்துட்டு போகணும்னு நினைச்சாங்கன்னா இது மினி யுத்தமா இருக்காது, இது ஒரு முழு நேர யுத்தமா இருக்கும் அப்படின்றத பாகிஸ்தானுடைய அரசியல் தலைமைக்கும் ராணுவ தலைமைக்கும் ரொம்ப தெள்ள தெளிவா இந்தியா இப்போ வலியுறுத்திருக்காங்க.
இந்தியாவுடைய தாக்குதல் அப்படிங்கிறது இமினண்டா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கிறது, அது நெருங்குகிறதா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. மேஜர், நான் அழைப்பில் இருக்குமாறு கேட்டுக்கிறேன்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.